இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். விடுதலையாக்கப்படுதல், பரிசுத்தமாகுதல். ரோமர் ஆறாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். இப்பொழுது நீங்கள் பாவத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமைகளானதினால் பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன், முடிவோ நித்திய ஜீவன். ஒரு காலத்தில் நாம் நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டிருந்தோம். நாம் செய்த பாவங்கள் நம்மை மனதிற்குள் அதை ஆழமாக பாதித்து கொண்டிருந்தது. ஆனால் என்று கிருபை நிறைந்தவரிடம் நாம் வந்தோமோ, அவருடைய வார்த்தைகளுக்கு நாம் கீழ்ப்பட்டோமோ, அப்பொழுதிருந்து பாவம் நம்மை மேற்கொள்ள முடியாமல் நம்மை விட்டு நீக்கப்பட்டது. பாவத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு நீதிக்கும் அன்புக்குரிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் நாம் அடிமைகளாக மாறினோம். அவருடைய ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் நம்மை பாவம், மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலையாக்கிற்று. சத்தியத்தையும் சத்தியம் உள்ளவரின் குணாதிசயங்களையும் நாம் அறிந்தபடியினால் அந்த சத்தியம் நமக்கு விடுதலை தந்தது. நம்முடைய ஜென்ம சுபாவங்கள் மாற்றப்பட்டு நித்திய ஜீவனை நாம் பலனாக பெற்றுக்கொண்டோம். பரிசுத்தமாகுதல் நமக்கு கிடைத்த பலனாக இன்றும் நம்மை பரிசுத்தப்படுத்தி கொண்டே இருக்கின்றது. ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, அடிமையாக நாங்கள் இருந்தோம். இப்பொழுது பரிசுத்தமாகுதல் எங்களுக்கு கிடைத்த பலனாக இருப்பதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.